இவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு கட்டத்துல வந்து காவல்துறை கிட்ட போறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த வேலையை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, உங்க குடும்பத்தை கூட இந்த மாதிரி புதைச்சிடுவோம் அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து ஒரு கட்டாயத்தின் பேர்ல, ஒரு நெருக்கடியின் பேர்ல, ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல இதை வந்து சொல்ற பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு. அப்ப பாருங்க, அவருக்கு எவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அவர் தன்னுடைய முகத்தை காட்டலையே. இன்னும் கேட்டா அவர் குரல் கூட அவருடைய உண்மையான குரலாவும் நமக்கு தெரியல.
ಮನುಷ್ಯ ನಾನು ಇಪ್ಪತ್ತು ವರ್ಷಕ್ಕೆ ಬಂದಿದ್ದೇನೆ. ಅದು ನನಗೆ ಒಂದು ಪಾಪ ಪ್ರಜ್ಞೆ ಅಂತ ಇದು ಕಂಟಿನ್ಯೂ ಆಗ್ತಾ ಬಂದದ್ರಿಂದ.
அவர் வந்து ஒரு பல்வேறு இடங்களை வந்து சொல்றாரு, இந்தந்த இடங்கள்ல வந்து இருக்குன்னு. அவர் இந்த குற்றம் சொல்லும் பொழுது கையில வந்து எலும்பு கூடுகளோட தான் வராரு. அப்போ அவர் வந்து தோண்டி எடுத்த அந்த இடத்துல எலும்பு கூடுகள் எல்லாமே கிடைச்சிருக்கு. இப்போ இன்னைக்கு அவர் கை காட்டிய அத்தனை குழிகள்லயும் அந்த இடங்கள்லயும் தோண்டப்பட்ட குழிகள்ல எலும்பு கூடுகள் கிடைச்சுதான்னு கேட்டா இல்ல. அவர் அவ்வளவு கான்பிடென்டோட உறுதியாக இந்த இடத்துல வந்து இத்தனை உடல்களை நான் புதைச்சேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட அங்க இல்லையே அப்படின்னு சொல்லும் போது ஒருவேளை அந்த இடம் வந்து சரி செய்யப்பட்டுடுச்சோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்குள்ள வருது. இன்னைக்கு வரைக்கும் உயிர் அச்சத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. என்னைக்கு யாரு என்ன பண்ணிடுவாங்களோ, நம்ம இருக்கக்கூடிய இடத்துல என்ன நடந்துருமோ, இந்த புலனாய்வு குழு நம்மளை காப்பாத்த தவறி விட்டால் என்ன ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தோட தான் அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த சூழல்ல பாதிக்கப்பட்டவர் மீதே மறுபடியும் வந்து அந்த குற்றத்தை வந்து திருப்பி விடுறாங்க பாருங்களேன். இதுதான் மோசமான ஒரு வலதுசாரி சிந்தனை. இந்த வலதுசாரி சிந்தனை இருக்கிறதுனாலதான் நிறைய பேர் தப்பிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ಅಂದರೆ ರಾತ್ರಿ ನಿದ್ದೆ ಇಲ್ಲದೆ ಪಾಪ ಪ್ರಜ್ಞೆ ಕಾಡಿ ನನಗೆ ಅದು ಏನೋ ಇಷ್ಟು ಜೀವಗಳಿಗೆ ನಾವು.
ஏற்கனவே அவங்க வந்து புதைச்ச அந்த இடம் என்பது இன்னைக்கு வந்து வேறையாக மாற்றப்பட்டிருக்கு. அது காலச்சூழல்ல மா மாறி இருக்கா அல்லது வேண்டும் என்றே மாற்றி இருக்கிறார்களா? இதுக்கும் நம்ம கிட்ட பதில் கிடையாது. ஏன்னா சட்ட ஒழுங்கு அங்க சரியா இருந்திருக்கா? காவல்துறையில ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னு போனா அதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுத்திருந்தா கூட நம்ம நம்மளால இதை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனா அவர் சொல்ற இடத்துல அதுலயும் நாங்க ஆழமா புதைச்சிருக்கிறோம், மலைகள் எல்லாம் கூட புதைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த சூழல்ல மண் அரிப்பு நம்ம ரொம்ப இயல்பா பாக்குறோம். அடுத்தது அதன் மேல வேறு ஒரு மணலை கொண்டு வந்து கொட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன காரணத்துக்காக கொட்டப்பட்டுச்சு?
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் மஞ்சுளா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம், அந்த தர்மஸ்தலா விவகாரம் வந்து அ பல அப்டேட்ஸ்களை வந்து வந்திருக்கக்கூடிய செய்திகளை நீங்க நம்ம ஊடகத்திலே பதிவு செஞ்சிருக்கீங்க. இப்போது அந்த புகார்தாரர் தன்னுடைய இந்த முகத்தையும் மறைத்து தங்களுடைய இந்த குரலை கூட அந்த அசல் குரலாக கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக அதிலும் கூட சில டெக்னிக்கல் வேற மாதிரியான அவருடைய இந்த குரலை மாற்றி அ அந்த ஒரு சில பேட்டிகளை தனியார் ஊடகங்களுக்கு குடுத்திருக்கிறாரு. அதுல பல விஷயங்கள் அவர் வந்து மேற்கோள் காட்டுறாரு. நீங்க இந்த பேட்டிய பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அ நினைக்கிறேன். மக்கள் மத்தியில அது ரொம்பவே விமர்சையாகவும் பேசப்பட்டு வருது. அதிகமாக ஷேர் செய்யப்பட்டு அது வந்து பார்க்கப்பட்டு வருது. புத புகார்தாரர் முதன்முறையாக ஊடகங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறார். அவர் எஸ்ஐடி அதாவது அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து அவரை எப்படி அணுகுது? அது சம்பந்தமா இன்னும் ப- விலாவாரியா அவர் வந்து த- த- அந்த அவருடைய ஸ்டார்ட்டிங் கரியர்ல இருந்து அவருடைய எண்டிங் வரைக்கும் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன மேடம்?
இப்போ அவருடைய இந்த பேட்டியை வச்சு பார்க்கும் பொழுது இன்னைக்கு தர்மஸ்தலாவுல எல்லாரும் ஒன்று கூடி அந்த அநீதிக்கு எதிரான ஒரு குரல் கொடுக்கறத வச்சு பார்க்கும் பொழுது எப்படியாவது நியாயம் கிடைச்சிடணும் அப்படின்னு தான் எல்லாரும் பாடுபடுறாங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல என்ன இன்னொரு ஒரு சந்தேகம் வலுக்குது அப்படின்னா, அஹ் இவரை வந்து தொடர்ச்சியாக இந்த சுகாதார பணியாளர், அதாவது தூய்மை பணியாளர் இருக்கார் இல்லையா, இவரை வந்து தொடர்ச்சியாக ஒரு வேலையை செய்யறதுக்கு வந்து கட்டாயப்படுத்தி இருக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு கட்டத்துல வந்து காவல்துறை கிட்ட போறேன் அப்படின்னு சொன்னேன், அதுக்கப்புறம் இந்த வேலையை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, உங்க குடும்பத்தை கூட இந்த மாதிரி புதைச்சிடுவோம் அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து ஒரு கட்டாயத்தின் பேர்ல, ஒரு நெருக்கடியின் பேர்ல, ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல இதை வந்து சொல்ற பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு. அப்போ ஏன் ஒரு முறை கூட இந்த மனசாட்சி அவரை போட்டு உழுக்கலையா அப்படின்னு தான் அடுத்ததாக ஒரு கேள்வி, ஒரு சாமானியனுக்கு எழக்கூடிய ஒரு கேள்வியா வந்து நான் பாக்குறேன். இத்தனை வருஷமா இவர் வந்து நிர்பந்திக்கப்பட்டு ஒரு வேலைய ஒரு மாசம் வந்து உங்களுக்கு பிடிக்காம செய்யலாம், ஒரு வருஷம் கூட வந்து நீங்க பிடிக்காம செய்யலாம். ஆனா பல வருஷங்களாக உங்களுக்கு பிடிக்காத, ஆனா உங்களை வந்துட்டு கட்டாயப்படுத்தின ஒரு வேலையை எப்படி உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்வி ஒரு சாமானியனுக்கு எழக்கூடிய கேள்வி. அதனால இவர் இன்னைக்கு ஏதோ ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக இந்த மாதிரி பேசுறாரோ, அது வந்து இன்னைக்கு எல்லாருமே யோசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு வேலைதான். ஆஹ் ஒருவேளை யாருக்கு இவங்க வந்து ஆதரவா இருக்கிறாங்க, கோவில வந்து அசிங்கப்படுத்தணும், கோவில வந்து களங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக புறப்பட்டு வந்திருக்கிறாங்களா? அப்போ கோவில யார் டார்கெட் பண்ணுவாங்க? இருக்கவே இருக்கு சிறுபான்மையினர் தான் அப்படின்னு சொல்றதுக்கு. ஒருவேளை அவங்க அனுப்பிய ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல்வேறு குழப்பங்கள் வந்து நம்ம கிட்ட வந்துகிட்டே இருக்கு. அந்த குழப்பத்தோட இவருடைய பேட்டியை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு விஷயம் வந்து தெளிவா புரியுது. என்னன்னா, இப்ப நான் வந்து, அதாவது அந்த தூய்மை பணியாளர் சொல்றாரு, இப்ப நான் வந்து இந்த கோவிலுக்கு களங்கம் கற்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நான் ஒரு இந்துவா இருக்கிறேனே, நான் எப்படி செய்வேன் அப்படின்னு கேக்குறாரு. சரி, இது ஒரு நியாயமான ஒரு கேள்வி. அடுத்தது, ஏன் அத்தனை நாள் வந்து ஒரு கட்டாயத்தின் பேர்ல நீங்க இளம் பெண்களை, அதுலயும் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்ட பெண்கள் வந்து கொலை செய்யப்பட்டு அந்த உடல்களை வந்து நீங்க புதைச்சீங்களே, அப்பெல்லாம் ஏன் வந்து நீங்க வரல அப்படின்னு கேட்கும் பொழுது அஹ் என்னவா இருக்கு அப்படின்னா, சொந்த குடும்பத்துல சொந்த உறவுகளுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தல் வரும்போதுதான் அவர் அங்க இருந்து கிளம்பி போயிருக்காரு.
ம்.
அப்ப கூட என்ன நினைச்சிருக்கலாம்னா, ஒருவேளை நாளைக்கு மாறிடுவோம், அடுத்த மாசம் மாறிடுமோ அப்படின்னு ஒரு நம்பிக்கையின் பேர்ல இருந்திருப்பாரோ அப்படின்னு தான் இன்னைக்கு வந்து நமக்கு நினைக்க தோணுது. ஏன்னா இப்ப அவர் வந்து சொல்லல அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, யாருமே அவரை பத்தி ஒண்ணும் நம்ம கேட்கவே போறது இல்ல. ஏன் நீங்க வந்து இத சொல்லல அப்படின்னு நம்ம யாராவது போய் அவரை கேட்க போறோமா அப்படின்னா நம்ம யாருக்குமே தெரியாது. அப்ப இந்த சூழல்ல இவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, இவர் ஏன் அந்த வேலைகளை பண்ணார் அப்படின்னா, ஒருவேளை எப்பயாவது மாறிடுமோ, இல்ல நான் இத வந்து நம்ம சரி பண்ணிடலாமோ, இல்ல நமக்கு வேற ஏதாவது ஒண்ணு கிடைக்குமோ அப்படின்னு நினைச்சு இருந்திருப்பாரோ அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுது. அதனால இவரை பொறுத்த வரைக்கும் ஏதாவது அரசியல் ஆதாயத்தை தேடி அவர் நிச்சயமா தன்னுடைய உயிரை வந்து பணைய வைக்கக்கூடிய ஒரு வேலையை அவர் செஞ்சிருக்க மாட்டார். ஏன்னா இவருக்கு இன்னைக்கு எத்தனை அச்சுறுத்தல் அப்படின்றத நீங்க யோசிச்சு பாருங்க.
ஓ! இ ஆளுங்கட்சியினுடைய எம் எல் ஏ உட்பட ஓப்பனா வந்து ஸ்டேட்மென்ட் விடுறாங்க.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு
அப் அங்க வந்து தோண்டுன இடத்துல ப பாடி கிடைக்கல அப்படின்னா, வந்து தூக்குல போடணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் குடுக்க வேண்டிய ஒரு உத்தரவு. அது ஒ எத்தனையோ படுகொலை செஞ்சவங்க, அவங்கலாம் வந்து சுதந்திரமா அந்த நாட்டினுடைய இது திரிஞ்சிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது.
ம். ம்.
அவர் தன்னுடைய உயிரையும் வந்து துச்சம் என மதித்து ஒரு இத்தனை ஆயிர ஆயிரக்கணக்கான பெண்களினுடைய வாழ்க்கை சூறையாடப்பட்டிருக்கிறத அத வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
ஆனால் ஆளுங்கட்சி காங்கிரசினுடைய எம் எல் ஏ ஒருத்தர் இப்படி வந்து நீதிமன்றம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த இவர் வந்து பொது வெளியில அப்படி வைக்கிறார்.
ம். ம். அப்ப பாருங்க அவருக்கு எவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அவர் தன்னுடைய முகத்தை காட்டலையே.
ம்.
இன்னும் கேட்டா அவர் குரல் கூட அவருடைய உண்மையான குரலாவும் நமக்கு தெரியல. அப்போ இந்த சூழல்ல அவர் ஏன் தன்னுடைய உயிரை, இப்போ ஒரு பிரபலத்துக்காக நான் வரேன் அப்படின்னு சொன்னா வேற, இல்ல என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னா அது வேற. ஆனா இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இவர் தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக வரல. ஏன்னா அவர் முகமே காட்டல. இல்ல அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமானா நிச்சயமா ஆதாயம் கிடைக்காது, நிச்சயமாக அச்சுறுத்தல் தான் வரும். அவங்க புள்ள குட்டைங்க எங்கேயா வெளியில போனாங்க அப்படின்னா என்ன நடக்குமோ அப்படின்னு ஒரு பயம் வந்து ஒரு பதட்டம் கட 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 கடன்னு இருக்கதான் செய்யும். இப்ப இந்த சூழல்ல இவர் சொல்ல வந்திருக்கிறார்னா, என்னைக்குமே பொய்களை உங்களால மறைக்க முடியாது. வாழ்க்கையில வரலாற்றுல அதைத்தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக பாக்குறோம். அதனாலதான் உண்மையை பேசுங்கள், உண்மையாக இருங்கள், உண்மைக்கு வந்து குறைந்தபட்சம் குரலாவது கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். என்ன காரணம்னா, என்னைக்காவது ஒரு நாள் அந்த உண்மை நிச்சயமாக வெளிச்சத்துக்கு வரும். அந்த வெளிச்சத்துக்கு வரக்கூடிய வேலையை அந்த உண்மை இந்த சுகாதார பணியாளர் வழியாக தன்னை வந்து வெளிப்படுத்திச்சு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு பொறுப்பு இருக்கு.
என்ன பொறுப்பு அப்படின்னு கேட்டா, அந்த நபரை நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்து நம்ம கிட்ட இருக்கு. அவருக்கு எவ்வளவு அச்சுறுத்தல் இருந்தா அந்த சம்பந்தப்பட்ட இந்த கொலையில, இந்த பாலியல் அத்துமீறல சம்பந்தப்பட்ட நபர்களுடைய பெயரை இன்னைக்கு வரைக்கும் அவர் வெளியில சொல்லல. ஆனா நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு கவர்ல அவர் எழுதி அது வந்து ஒரு கவர்ல சீல் பண்ணி வந்து கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி பாக்குறோம்.
ம்.
அடுத்த கட்டமாக பேட்டி எடுக்கிறவங்க கேக்குறாங்க, நீங்க மட்டும்தான் இந்த வேலையை பண்ணீங்களா, உங்களோட உதவியாளரா உங்களுக்கு வந்து நெருக்கமா இருக்கிறவங்க யாரையாவது வந்து இதுல ஈடுபடுத்துனாங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இருக்குதான், ஆனா நான் அவங்க பேரை சொல்ல மாட்டேன்.
ம். அவங்க பேரையும் சொல்லல.
அப்போ இந்த இடத்துல உம் அப்போ இந்த இடத்துல ஒரு கண்ணியத்தையும் வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. உண்மை வெளியில வரணும். அதே போல வேற யாராவது அதுல வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து வெளியில வந்துடக்கூடாது, வெளியில தெரிஞ்சிடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கும் அந்த உயிர் பயம் இருக்கு இல்லையா, உயிர் அச்சம் ஏற்படுமே அப்படின்றதுக்காக ரொம்ப நியாயத்தோட இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். இப்ப ஆரம்பத்துல நமக்குன்னு சில கேள்விகள் வருது இல்லையா, இத்தனை நாள் இவர் என்ன பண்ணாரு, இவர் இன்னைக்கு வர்றதுக்கு வந்து ஏதாவது ஒரு அரசியல் ஆதாயம் இருக்கா, கோவிலையே வந்து இவங்க குறி வைக்கிறாங்களே, அப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா அது எல்லாமே உடைஞ்சு போய் பெண்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும், பெண்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். இனிமேலாவது வரக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல பெண்கள் வந்து பாதுகாப்பான முறையில அவங்க படிக்க போறதுக்கோ வேலைக்கு போறதுக்கோ வேற எதுக்காவது வெளியில வர்றதுக்கோ அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்றதுக்காக தான் அவர் வெளியில வந்திருக்காரு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
நான் அந்த பேட்டியில கூட நான் ஒரு இத பார்த்திருந்தேன். ஒரு தனியார் தொலைக்காட்சியில குடுத்த பேட்டி. அது கடைசியா கூட அந்த ஒரு வார்த்தைய பதிவு செய்திருந்தார். நான் இந்த உயிரை பணயம் வைத்து இந்த இத நான் வந்து நான் புகார குடுத்திருக்கிறேன். நீதிமன்றம் படி ஏறிட்டு இருக்கிறேன். ஆ குறைந்தபட்சம் இந்த நான் புதைத்த இந்த பெண்மணியினுடைய ஆன்மாவாவது சாந்தி அடையும். அதற்காகத்தான் வந்து இப்ப நான் அந்த சட்ட போராட்டத்த வரைக்கும் நான் வந்து செஞ்சுட்டு இருக்கிறேங்கிறதையும் அவர் வந்து பதிவு செய்றார்.
ஆமா, இப்போ இந்த இடத்துல இன்னும் கூட ஒரு கேள்வி ஒண்ணு நம்ம கேட்டே ஆகணும். என்னன்னா, அவர் வந்து ஒரு பல்வேறு இடங்களை வந்து சொல்றாரு, இந்தந்த இடங்கள்ல வந்து இருக்குன்னு.
ம்.
அவர் இந்த குற்றம் சொல்லும் பொழுது கையில வந்து எலும்பு கூடுகளோட தான் வராரு. அப்போ அவர் வந்து தோண்டி எடுத்த அந்த இடத்துல எலும்பு கூடுகள் எல்லாமே கிடைச்சிருக்கு. இப்போ இன்னைக்கு அவர் கை காட்டிய அத்தனை குழிகள்லயும் அந்த இடங்கள்லயும் தோண்டப்பட்ட குழிகள்ல எலும்பு கூடுகள் கிடைச்சுதான்னு கேட்டா இல்ல.
ம்.
அப்ப எப்படி நம்புறது? எதை வச்சு இவரை வந்து நம்ம நம்ப முடியும்? இத்தனை பேர் வந்து
குறிப்பா மேடம் குறிப்பா மேடம் அவர் பதிமூன்றாவது இடத்துல வந்து எதுவுமே கிடைக்கல அப்படின்ற செய்திகள் தான் நமக்கு வந்து செய்திகள் மூலியமா நம்ம பார்த்தோம்.
ம்.
ஆனா அவரு வந்து அடிச்சு சொல்றாரு. தேர்ட்டீன்த் அந்த பிளாக்ல வந்து கிட்டத்தட்ட எழுபது முதல் எண்பது பாடிய நானே புதைச்சிருக்கேன் அப்படின்னு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் தனியார் தொலைக்காட்சியில அவரு பேட்டி குடுக்கும்போது அவர் வந்து ஒப்புக்கொள்றாரு.
ம். ம்.
எப்படி எனக்கே தெரியல.
ஆ.
அடியில மண்ணுக்கு அடியில ஒரு கருப்பு மண்ணுன்னு சொல்றாரு. பிளாக் சாயில் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அந்த மண் தான் இருந்துச்சு. அதுக்கு மேல பல அதாவது காலம் மாறி மாறி வரப்பொழுது பல சூழ்நிலைகள் அந்த மண்ணினுடைய தன்மைகள் மாறி இருக்கு.
ம்.
நாங்க வந்து கிளீனா வச்சிருந்தோம்.
ம்.
அப்ப வந்து க- காடு கன்னா பின்னான்னு என்னென்னமோ ம- அ மரங்கள்லாம் முளைச்சிருச்சு. மண்ணோட தன்மை மாறி இருக்கு.
ம்.
புதுசா பல மண்கள வந்து கொட்டியிருக்கிறாங்க. இது மாதிரி அவரு குழம்பிய நிலையிலும் பேசுறாரு.
ம். ம். அப்ப புதுசா மண்ணு வந்து அங்க கொட்டி இருக்கிறாங்க அப்படின்றத அவர் உணர்த்துறார்.
ம்.
ஏற்கனவே அவங்க வந்து புதைச்ச அந்த இடம் என்பது இன்னைக்கு வந்து வேறையாக மாற்றப்பட்டிருக்கு. அது காலச்சூழல்ல மா மாறி இருக்கா அல்லது வேண்டும் என்றே மாற்றி இருக்கிறார்களா? இதுக்கும் நம்ம கிட்ட பதில் கிடையாது. ஏன்னா சட்ட ஒழுங்கு அங்க சரியா இருந்திருக்கா? காவல்துறையில ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னு போனா அதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுத்திருந்தா கூட நம்ம நம்மளால இதை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனா அவர் சொல்ற இடத்துல அதுலயும் நாங்க ஆழமா புதைச்சிருக்கிறோம், மலைகள் எல்லாம் கூட புதைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த சூழல்ல மண் அரிப்பு நம்ம ரொம்ப இயல்பா பாக்குறோம். அடுத்தது அதன் மேல வேறு ஒரு மணலை கொண்டு வந்து கொட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன காரணத்துக்காக கொட்டப்பட்டுச்சு, என்ன தேவை வந்து அங்க இருக்கு, அதே போல அங்க யாரும் சரியா பராமரிப்பு பணியும் செய்யல அப்படின்றதையும் அவர் சொல்றாரு.
ம்.
அப்படி அப்படியே என்னென்னமோ வளர்ந்து கிடக்குது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஒரு கிட்டத்தட்ட அந்த இடத்துல யாரும் போக முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு இது இந்த முள் செடி மாதிரியான இதெல்லாம் கூட அங்க இருந்திருக்கும் போல இருக்கு அப்படின்னு தான் என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
அப்போ திட்டமிட்டு இந்த பகுதிகள் எல்லாம் பொதுமக்களினுடைய வெளிச்சத்துக்கு வந்துவிடக் கூடாது, நம்ம யாருமே வந்து வெளியில யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே செய்யப்பட்டிருக்கோ அப்படின்னு தான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
இந்த இடத்துல அவர் அவ்வளவு கான்பிடென்டோட உறுதியாக இந்த இடத்துல வந்து இத்தனை உடல்களை நான் புதைச்சேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட அங்க இல்லையே அப்படின்னு சொல்லும் போது ஒருவேளை அந்த இடம் வந்து சரி செய்யப்பட்டுடுச்சோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்குள்ள வருது.
அ அதாவது புகார் கொடுத்து இன்டெலிஜென்ஸ்க்கு தகவல் போயி, ஆளும் அர்கத் அ வர்க்கத்தினுடைய இந்த இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமாக முன்னதாகவே பல பணிகள் செய்து முடித்து விட்டன அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுப்புறீங்க.
இருக்கலாம், அப்படியும் கூட இருக்கலாம். இல்ல ஒருவேளை அவர் புதைச்சதுக்கு அப்புறமா அந்த உடல் வந்து வேற எதுக்காவது தேவைப்பட்டுச்சா?
ம்.
இன்னைக்கு வந்து இந்த உடலை விற்கப்பது, அதாவது யாருமே கேள்வி கேட்காத ஆளுங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா மனித உடல் அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானமோ அன்போ கூட இல்லாம அந்த உடலை சின்னாபின்னப்படுத்தக்கூடிய வேலைகளை நம்ம பாக்குறோம். அந்த மாதிரி ஏதாவது நடந்துடுச்சா எதுன்னே நம்மளால வந்து புரிஞ்சிக்கவே முடியல. அதுலயும் இன்னைக்கு வந்து பல இடங்கள்ல மூட நம்பிக்கை வேற பெருகி இருக்கு. அந்த முடியில இருந்து நான் வசிய மருந்து செய்யறேன், அந்த கண்ணுல இருந்து நான் வந்து வசிய மருந்து செய்யறேன், அதுலயும் தலைச்சம் பிள்ளையா இருந்தா அந்த மண்டை ஓட்டுல இருந்து நான் வசிய மருந்து செய்யறேன் அப்படின்னு நிறைய பேர் கிளம்பி இருக்கான். அதை வச்சு உங்களுக்கு வந்து வாழ்க்கையில கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், பணம் கொட்டும், உயர் பதவிக்கு போயிடுவீங்க இப்படின்னு சொல்லக்கூடிய பேச்சுகளை நம்பக்கூடியவங்க படிச்சவங்களும் அவங்க கூட இருக்கிறாங்க. ரொம்ப மோசமானது இது. இப்படியான ஒரு சூழல்ல அந்த உடல்கள் ஒருவேளை வேற எதுக்காவது தோண்டி எடுக்கப்பட்டு விட்டதோ அப்படின்னு கூட நமக்கு ஒரு சந்தேகம் வருது.
ம்.
அங்க இல்லாட்டி இன்னைக்கு ஒருவேளை அது வேற ஏதாவது மாற்றப்பட்டு விட்டதோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் நம்ம வலுக்கிறதுக்கு வந்து நிறைய காரணம் இருக்கு.
ம், ம்.
அடுத்ததா அவர் இன்னொரு ஒரு காரணம் சொல்றாரு, அது ரொம்ப யதார்த்தமான ஒரு காரணம். இன்னைக்கு நமக்கு நல்லா தெரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ஊருக்கோ இல்ல ஒரு இடத்துக்கோ போகல அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த இடத்துக்கு போகும்பொழுது அந்த இடத்தினுடைய தோற்றமே மாறி நம்ம பாக்குறோம். கட்டடங்கள் புதுசா முளைச்சிருக்கு, இல்ல மரம் இருந்தா அது வெட்டப்பட்டிருக்கு, இல்ல புதிதாக ஒரு கடைகள் வந்து வந்திருக்கு, இல்ல மக்களினுடைய நிலைப்பாடுகள் வந்து மாறி இருக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம அந்த வளர்ச்சி அப்படின்ற பேர்ல வந்து சில மாற்றங்களை நம்ம இயல்பாக பாக்குறோம். அந்த மாதிரி அங்க இயல்பான மாற்றங்கள் நடந்து விட்டதா? அந்த நடப்பதற்கு அப்படி ஒரு காரணம் நமக்கு தெரியல. ஏன்னா அந்த தர்மஸ்தலாவுல அவர்களை தவிர வேற யாராலையும் வெளியில இருக்கக்கூடிய நபர்களால அந்த இடத்த வாங்கவே முடியல.
ஓ!
அப்போ அப்போ இந்த இடத்தை ஆஹ் அப்போ இந்த இடத்தை எல்லாம் பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி லிஸ்ட்ல கொண்டு போய் வச்சு அந்த இடம் மக்குற வரைக்கும் இப்படியே விட்டுட்டாங்களா அப்படின்றதும் நமக்கு தெரியல.
இது ஒரு நவீன தீண்டாமை போலல்ல இருக்கு. ம்.
இந்த இடம் இதுதான் நமக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப பெரிய அச்சுறுத்தலாக இருக்கு. ஒரு தவறு நடந்திருக்கு, இந்த இடத்துல நடந்திருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அங்க வந்து நமக்கு அதற்கான எவிடன்ஸே கிடைக்கல அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு ஆபத்தான போக்குன்றத பாருங்க.
இப்போ அவரு புதைக்கும் பொழுது, நான் புதைத்ததை சிலர் பார்க்கவும் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவரு சொல்லியிருக்கிறாரு அந்த பேட்டியில.
உம் ஆமா.
அப்போ சந்தேகத்தின் பேர்ல அப்போ யாராவது பார்த்திருக்காங்க, இந்த மாரி ஒரு இல்லீகலா வந்து புதைக்கிறாங்கப்பா அப்படின்னு யாராவது பார்த்தாங்கன்னா, நிச்சயமா காவல்துறை கவனத்துக்கு போயிருக்கும்.
உம்
அது ஒரு நியூஸ் ஆயிருக்கும். அப்போ இ- இவருடைய பேச்சுல அப்ப முன்னுக்கு பின் முரணா பார்க்க வேண்டியது இருக்கா இந்த விஷயத்தெல்லாம்?
ஆஹ் இப்போ நீங்க கேட்ட கேள்வி வந்து ரொம்ப வாஸ்தவமான கேள்வி. இப்போ இவர் புதைச்சதை வந்து சில பேர் பார்த்திருக்கிறாங்க, ஆனா கேட்கல. ஒருவேளை காவல்துறைக்கு போயிருந்தாங்களா என்னன்றது நமக்கு தெரியல. ஏன்னா காவல்துறை வெளிப்படைத்தன்மையோட இல்ல.
ம்.
காவல்துறையில யார் வந்து புகார் கொடுத்தாலும் அந்த புகார்கள் எடுத்துக்கொள்ளப்படவில்லை அப்படின்றதான் இந்த செய்திகள்லாம் வந்து நமக்கு சொல்லுது. அதனால அவர்களால அங்க போய் பேசி இருக்க முடியாது. இதே நேரத்துல இன்னொரு ஒரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கிறோம். என்னன்னா, இவர் வெளியில வந்து இந்த மாதிரி சாட்சியம் சொன்னதுக்கு அப்புறமா இன்னும் கூட சில பேர் வெளியில வந்து ஆமா இப்படி நடந்தது நாங்க பார்த்தோம்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ அது உண்மைதானே. இப்போ இவர் வந்து உம் இப்ப இவர் சொல்லும் பொழுது நான் புதைக்கிறத சில பேர் பார்த்து இருக்கிறாங்க, நான் பக்கத்திலேயே கூட கை கழுவி இருக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்றாரு.
ஆமா. ம். ம்.
அப்போ அந்த வீடுகள்லாம் எங்க?
ம். ம்.
அந்த வீடுகள்லாம் அப்போ இன்னைக்கு இல்ல. அதுதான் இது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரு குழுவினர், அதுலயும் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு ஒரு இடத்த போய் தோண்டுது அப்படின்னு சொன்னா அக்கம் பக்கத்துல வந்து வீடுகள் இருந்ததுன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்க இந்நேரம் பதட்டம் அடைஞ்சு பேசியிருப்பாங்க இல்லையா?
ம். ம்.
அப்போ அங்க எதுவுமே இல்ல, மக்களே இல்ல. அப்ப அங்க இருந்த வீடுகள் என்னாச்சு?
ம்.
தெரியுமே நமக்கு. அங்க இருந்த வீடுகள்ல இருந்த மக்களை வந்து துரத்தி இருக்கிறாங்களா? அந்த வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டனவா? அங்க வந்து எந்த சாட்சியமும் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதை மண்ணோட மண்ணா போட்டு புதைச்சிட்டாங்களா?
ம். ம்.
இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. அதுலயும் அந்த உம்
ஏ ஏற்கனவே ம். ம். அதான் அந்த ஒரு பெண்மணியும் குடுத்திருக்கிறாங்க. பேர் நம்ம குறிப்பிட வேண்டாம். இப்ப அவங்களுக்கு வந்து கடுமையான அச்சுறுத்தல் வந்திருக்கு அந்த பெண்மணிக்கு. அந்த பெண்மணி அச்சுறுத்தல் வந்ததுனால, அந்த யார் யாரெல்லாம் அச்சுறுத்தினார்களோ அவர்கள் எல்லாம் கைது நடவடிக்கையிலும் காவல்துறை வந்து ஈடுபட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. மேலும் ரெண்டு புகார்தாரர்களும் வந்திருக்காங்க. மொத்தம் மூன்று பேர் கூடுதலாக வந்து புகார்தாரர்கள் வந்திருக்காங்கறது குறிப்பிடத்தக்க விஷயம்.
உம் அதனால இந்த இடத்த வந்து அவரு சொல்லுவது போல இங்க தோணுங்க ஒண்ணும் கிடைக்கல, அதனால இவர் பேல இவர் மேல வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இவர் யாருன்னு முதல்ல நாங்க வந்து விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இறங்கிடக் கூடாது அப்படின்னு தான் நமக்கு ஒரு பயமா இருக்கு. ஏன்னா விசாரணை என்பது எப்பவும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்ல. வசதியானவனுக்கு விசாரணை வேற மாதிரி, வசதி இல்லாதவனுக்கு விசாரணையே வேற மாதிரி. யாராவது வந்து குரல் கொடுக்குறாங்க, மனித உரிமை வருது அப்படின்னு சொன்னா அவர்களை நடத்தக்கூடிய விதமே வேற. யாருமே கிடையாதுங்க, அடிச்சு போட்ட நம்ம திரைப்படங்கள்ல வசனம் சொல்ற மாதிரி அடிச்சு போட்டா ஏன்னு கேட்க ஆள் இல்லாத நபர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நடத்தக்கூடிய விதமே வேற. அதனால இந்த இடத்துல ஒரு பொறுமை காத்து எப்படியாவது ஒரு நியாயம் கிடைக்கணும். அந்த நியாயம் கிடைக்கணும் அப்படின்றத விட இனிமேல் இப்படியான ஒரு சம்பவம் நடந்துவிடக் கூடாது அப்படின்றதுக்காக எல்லாரும் கொஞ்சம் பொறுமையோட ஒத்துழைச்சாதான் அவரு சொன்ன தகவல்களை நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நான்
ம். அவர் சொல்லதுல இன்னொரு விஷயம், அந்த பிணங்கள் எல்லாம் வந்து பற்களால கடிக்கப்பட்டு, ஆ அ ரத்தம் வந்து அ ப்ளீடிங் ஆகி, ஒரு என் ஒரு பார்ப்பதற்கே ரொம்ப ஒரு கொடூரமாக இருக்கக்கூடிய நிலையில தான் அந்த பாடிகள்லாம் இருக்கும். தொண்ணூத்தி எட்டுல தான் என்னை வந்து ரொம்ப கம்பல் பண்ணி, என்ன உயிர் அச்சுறுத்தல் பண்ணி என்ன வந்து புதைக்க வச்சாங்க அப்படிங்கிற மாதிரியும் அவர் விஷயங்கள சொல்றாரு.
ம்.
அது பார்க்கும்போதே நமக்கு ரொம்பவே ஒரு மன சங்கடமா இருக்கு. அப்படி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, நிர்பந்த சூழ்நிலையில அந்த பிணத்தையே அவர் அடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அவர் வந்து நேரிட்டிருக்கு. அது தொடர்ந்து ஸ்பெஷல் அந்த டீம் வந்து என்னைய வந்து ரொம்ப சிறப்பா பார்த்துக்கிறாங்க. என்னைய ஒரு கீறல் கூட விட விட விடாம என்ன பார்த்துக்கிறாங்க. கீறல் பட்டா கூட என்னை வந்து அவ்ளோ என் மேல வந்து கரிசனம் காட்டுறாங்க. ரொம்பவே என்ன பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்கன்ற ஒரு நற்சான்றிதழும் அந்த டீமுக்கு அவரு குடுக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ஆமா, ஏன்னா அவருக்கு அவருடைய நெருக்கடியான சூழலை யோசிச்சு பாருங்க. அவரால முகத்தையும் காட்ட முடியல, வெளியிலயும் எங்கேயும் போய் தங்க முடியாது. அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரிஞ்சாலே அவ்வளவுதான், முடிஞ்சு வேலை.
அவ்வளோ. ம்.
அப்போ இந்த சூழல்ல அந்த சிறப்பு புலனாய்வு குழு அப்ப எவ்வளவு ஜாக்கிரதையாக பாக்குது, அப்போ எந்த அளவுக்கு அந்த சிறப்பு புலனாய்வு குழு ஒரு மனிதாபிமானத்தோட நடந்துக்குது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். ஊர்ல ஆயிரம் விஷயங்கள் நடந்தாலும் ஒரு சில இடங்கள்லயாவது இந்த மாதிரி ஒரு நேர்மையானவர்கள், மனிதாபிமானத்தோடு இருக்கக்கூடியவங்க, ஒப்புக்காக இல்லாமல் நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக செயல்படக்கூடியவர்கள் இருப்பதால் தான் இன்னைக்கு வரைக்கும் மழை வருது, இன்னைக்கு வரைக்கும் கடல் வந்து ஊருக்குள்ள புகாம இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் மலைகள்லாம் நிமிர்ந்து நிக்குது, இன்னைக்கு வரைக்கும் வானம் இடிஞ்சு விடல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால எங்கேயாவது எப்பயாவது சில நேரங்கள்ல ஏதாவது நடந்தாலும் அது நிச்சயமாக உண்மைக்கு வெளிச்சத்துக்கு வந்துவிடும் அப்படின்றத இந்த வழக்கின் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இனிமேல் யாராவது இப்படியான ஒரு காரியத்துல இறங்கணும், அதுலயும் பெண்களை உங்களுடைய ஒரு பொருள் மாதிரி, ஒரு பொம்மைய வந்து ஒரு குழந்தை விளையாடும் போது என்ன வேணாலும் பண்ணும் இல்லையா, அந்த மாதிரி நடத்தக்கூடிய அந்த தன்மையை இனிமேலாவது விட்டொழிக்கணும் அப்படின்னு நான் இதன் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன்.
கடைசியில இறுதியா ஒரே ஒரு கேள்வி இது சம்பந்தமாக. சதி வேலைகள் செய் செய்து கொண்டிருக்கிறீர்களா? கான்ஸ்பிரசி உங்கள் மத்தியில் இருக்கிறது என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்ட பொழுது, அவர் ரொம்ப ஒரு அப்ராணியா அந்த பதில அவர் பதிவு செஞ்சிருந்தாரு. நான் படிச்சதே ரெண்டாம் கிளாஸோ, மூணாம் கிளாஸோ தான். எனக்கு அத பத்திலாம் எனக்கு எனக்கு என்ன சதி இருக்க போகுது? நான் வந்து ரொம்ப ஏ ஏழ்மைப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அ இந்த பெண்மணி பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணியினுடைய பெற்றோர்கள் வந்து யூடியூப் சேனல் எல்லாம் வந்து பேசுனத நான் பார்த்தேன்.
ம்.
யூடியூப் நான் ஒவ்வொரு யூடியூப் தொறக்கும்போதும் எனக்கு வந்து ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் தான் இந்த புகார் நான் குடுத்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும்.
ம். ம்.
அதனால தான் நான் வந்து இத முன்வைக்கிறேன் அப்படின்றதையும் அவர் வந்து சொல்லி இறுதியா முடிச்சத நம்மளால பார்க்க முடியுது மேடம்.
ம். ஆமா. இப்போ நம்ம வீட்டுல குழந்தைங்க இருந்ததுன்னா ஓடி போவோம். ஓடி போகும்போது சில நேரம் தடிக்கு வந்து விழுந்துரும். தடிக்கு விழுந்த உடனே சில அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓங்கி முதுகுல ஒரு அடி அடிப்பாங்க. பாத்திருக்கீங்களா? அதுவே பாவம் விழுந்துருச்சு. விழுந்த குழந்தைய தட்டி கொடுத்து ஆறுதல் படுத்தணுமா, அது முதுகுல ஓங்கி வச்சு இதுக்கு தானே நான் ஓடாதன்னு சொன்னேன், எத்தனை தடவை சொல்லியிருப்பேன், ஏன் ஓடுன அப்படின்னு கேக்குறது எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கு.
<laughs>
யார் வந்து சாட்சியம் சொல்ல வந்தாரோ அவரையே வந்து கேள்வி கேட்கறது. அவர் சதி செயல் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இப்படி பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நேரா யார் வந்து சம்பந்தப்பட்டவங்களோ அவங்க கிட்ட போயிட்டு நீங்க எனக்கு இந்த அளவுக்கு பணம் கொடுங்க, அப்படி இல்லாட்டி நான் இதை வந்து வெளியில விட்டுருவேன், இல்ல எனக்கு நீங்க இந்த அளவுக்கு வந்து உதவி செய்யுங்க, இல்ல பதவியில கொடுங்க, இல்ல வேற ஏதாவது ஒண்ணு கொடுங்க, ஏதாவது ஆதாயத்தை தேடி வந்திருந்தாரு அப்படின்னு ஏதாவது ஒரு பிளாக்மெயில் பண்ணி பண்ணி இருந்திருக்கலாமே. அப்படி பண்ணியிருந்தா கூட அது வேற, அது அவர் செய்ய முடியுமா செய்ய முடியாதா அதெல்லாம் வேற. ஆனா அப்படியான ஒரு வேலை வந்து ஒரு சதிச்செயல் அவர்கிட்ட இருக்கா அப்படின்னா இல்ல பாவம். அது இவர் இன்னைக்கு வரைக்கும் உயிர் அச்சத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. என்னைக்கு யாரு என்ன பண்ணிடுவாங்களோ, நம்ம இருக்கக்கூடிய இடத்துல என்ன நடந்துருமோ, இந்த புலனாய்வு குழு நம்மளை காப்பாத்த தவறி விட்டால் என்ன ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தோட தான் அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த சூழல்ல பாதிக்கப்பட்டவர் மீதே மறுபடியும் வந்து அந்த குற்றத்தை வந்து திருப்பி விடுறாங்க பாருங்களேன். இதுதான் மோசமான ஒரு வலதுசாரி சிந்தனை. இந்த வலதுசாரி சிந்தனை இருக்கிறதுனாலதான் நிறைய பேர் தப்பிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த வலதுசாரி சிந்தனையை கொஞ்சம் மட்டுப்படுத்தினாதான், இல்ல குறைந்தபட்சம் பக்கத்துல இருக்கிறவனுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு புரியக்கூடிய நிலைமை வந்தாதான் இதை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதனால இன்னைக்கு அந்த நபரை யார் வந்து குற்றம் சொல்லி இருக்கிறாங்களோ, யார் புகார் கொடுத்திருக்கிறாங்களோ அந்த நபரின் மீதே குற்றத்தை வந்து திருப்பி விடக்கூடிய வேலையை செய்யறாங்க. நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு தான் இருக்கிறேன். என்னன்னா, இன்னைக்கு இந்த நபர் இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா, ஓரளவு இந்த சிறப்பு புலனாய்வு குழு வந்ததுக்கு அப்புறமா சில சில விஷயங்கள் வந்து நமக்கு வெளியில தெரியுது. ஆனா இப்படி சிறப்பு புலனாய்வு குழு கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னெல்லாம் நடந்திருக்கலாம்னா, இந்த நபர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர், இவர் சொல்றது எதுவுமே சரியில்லை, இவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவரா இல்லையா அப்படின்னு தோச அத்தாட்சி என்கிட்ட இருக்கு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல அந்த மாதிரி ஒரு போலியான சான்றிதழை வச்சு வைரல் பண்ணா கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ம்.
அதனால பாதிக்கப்பட்டவன் மீதே மறுபடியும் குற்றத்தை வந்து திருப்பி விடுறது அப்படின்றது ரொம்ப மோசமான ஒரு மனநிலை. அந்த மனநிலைக்கு போய்விடக் கூடாது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா மேடம். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு வந்து பகிர்ந்தீங்க உங்க கருத்துக்கள. மிகுந்த நன்றி.